Tamil பேசும் அனைத்து உள்ளங்களுக்கும் பணிவான வணக்கங்கள். தமிழ் வாழ்க, தமிழ்நாடு வாழ்க, தமிழ்நாட்டு மக்கள் வாழ்க. இன்றைக்கு வந்திருக்கிற இடம் ஒரு ஃபார்ம் ஹவுஸுங்க. இது இது ஃபார்ம் ஹவுஸ். இது இதில் ரெண்டு வீடு இருக்குதுங்க. ஆறு சதுரம் ஆறு சதுரம் வந்து ரெண்டு வீடு இருக்குது. இதில் வந்து போர் இருக்குதுங்க. ஒரு ஐநூறு அடி போர் இருக்குது. இது ஒரு அருமையான ஃபார்ம் ஹவுஸுங்க. இது மொத்தம் ஒரு ஏக்கர் ஐம்பது சென்ட்டுங்க. இது இதில் வந்து ரெண்டு ஃபார்ம் ஹவுஸ் இருக்குது. ஒரு ஏக்கர் ஐம்பது சென்ட்டுங்க இது. இதில் போர்வெல் இருக்குதுங்க. ஐநூறு அடி போர்வெல் இருக்குது. அதுக்கு தனி சர்வீஸ் இருக்குது. இந்த வீட்டுக்கு வந்து தனி சர்வீஸ் இருக்குதுங்க. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மாமரம், தென்னை மரம், கொய்யா எல்லா மரமும் வந்து எல்லாமே இருக்குதுங்க. இது ஒரு அருமையான சைட்டு. திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி தாலுக்காவில் இந்த ஃபார்ம் ஹவுஸ் அமைஞ்சிருக்குது. நம்ம சைட்டுடைய ஃப்ரண்டேஜ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு இரநூத்தம்பது அடி வரும். இது ஒரு அருமையான சைட்டு, ஃபார்ம் ஹவுஸ் இது. இல்லை போர்வெல் போர்வெல் சர்வீஸ் இருக்குது. இந்த வீட்டுக்கு வந்து தனி சர்வீஸ் இருக்குதுங்க. இது மொத்தம் ஒரு ஏக்கர் ஐம்பது சென்ட்டு. இது ஒரு அருமையான ஃபார்ம் ஹவுஸுங்க. இது இது ஒரு எழுபது லட்ச ரூபா சொல்கிறாங்க. இது பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டது. இது வந்து எழுபது லட்ச ரூபா சொல்கிறாங்க மொத்தமாக. ரெண்டு வீடு இருக்குது. ஆறு ஆறு சதுரம் வீடு இருக்குது. இதில் வந்து மாமரம், தென்னை மரம், தேக்கு மரம் எல்லா மரமும் வச்சுருக்காங்க. இது ஒரு அருமையான ஃபார்ம் ஹவுஸுங்க. திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி தாலுக்காவில் இருக்குது. இது மொத்தம் ஒரு ஏக்கர் ஐம்பது சென்ட்டுங்க. இது எனக்கு கால் பண்ணுங்கள், இடம் கூட்டும் போய் காமிக்கிறேன். இடம் பிடிச்சிருந்தா ஓனரால் பேசிக்கலாங்க. நம்ம சைட்லேருந்து வந்தவாசி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பாஞ்சு கிலோமீட்டர் வரும். இந்த சைட்லேருந்து உத்திரமேரூர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு பதினெட்டு கிலோமீட்டர் வருங்க. சென்னை கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டு பார்த்தீங்கன்னா ஒரு அறுபத்தெட்டு கிலோமீட்டர் வரும். இது ஒரு அருமையான ஃபார்ம் ஹவுஸ். இது இது திரு திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி தாலுக்காவில் இந்த ஃபார்ம் ஹவுஸ் அமைஞ்சிருக்குது. எனக்கு கால் பண்ணுங்கள், இடம் கூட்டும் போய் காமிக்கிறேன். நம்ம வியாபாரம்லாம் பார்த்தீங்கன்னா நேர்முக வியாபாரம் தான். இது வந்து எழுபது லட்ச ரூபா சொல்கிறாங்க, பேசிக்கலாங்க. எல்லா மரமும் வச்சுருக்காங்க. தேக்கு மரம், நெல்லி, கொய்யா எல்லாம் காய்ப்பு மரம் தாங்க. இது எல்லாமே காய்ப்பு மரத்துலாம் இருக்குது. இது ஒரு அருமையான சைட்டு. நீங்கள் எனக்கு இடம் கால் பண்ணுங்கள், இடம் கூட்டும் போய் காமிக்கிறேங்க. இடம் பிடிச்சிருந்தா பேசிக்கலாம். இது ஒரு அருமையான சைட்டு. நம்ம காஞ்சிபுரம் பார்த்தீங்கன்னா சைட்லேருந்து ஒரு நாற்பத்தி ரெண்டு கிலோமீட்டர் வரும். பாண்டிச்சேரி பார்த்தீங்கன்னா ஒரு அறுபது கிலோமீட்டர் வருங்க. இது ஒரு அருமையான ஃபார்ம் ஹவுஸுங்க. இது எல்லா மரமும் வச்சுருக்காங்க. எல்லாமே காய்ப்பு மரம் தாங்க. எழுபது எழுபது லட்ச ரூபா சொல்கிறாங்க. இது பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டது. இது ஊரை ஒட்டி தான் இருக்குது. அந்த ஊரை ஒட்டி தான் இந்த லேண்டு வருது. இது ஒரு அருமையான ஃபார்ம் ஹவுஸுங்க. வாழ்க தமிழ், வளர்க தமிழ், வாழ்க தமிழ்நாடு. நன்றி, வணக்கம்.